மகிழ்சடர்பு மூணு நாளிலும் அஞ்சு உள்ளங்களை நீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்துவத்தோடு சந்திப்பதில் நாம் மிக்க மகிழ்ச்சி அடர்பு நாளிலும் பதினெட்டாம் தேதி எட்டாவது மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திங்கள் கிழமை இந்த கால வேளையிலும் நம்முடைய ஆண்டவர் நம்ம கொடுக்கிற ஒரு வாக்குத்தம் இயேசாயன் தற்கு தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது யோசனம் நீ பயப்படாதே நீ வெட்கப்படுவதில்லை நானே நீ வெ வெற்றி வாணிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து நீ நினைவாதிருப்பாய் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம் அணியான கத்தடி கொண்டுகளே இந்த இயேசாய திருப்பதர்சன புத்தகத்தின் முன்பாக நம் ஆண்டவர் நமக்கு பேசுகிற ஒரு காரியம் என்னவென்றால் நீ பயப்படாதே நீ வெட்கப்படுவதில்லை என்று சொல்லி இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிற காரியமாக அந்த நாட்களை இருப்பதை பார்க்கிறோம் நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு பார்க்கிற ஜனங்களுக்குள்ளே பயமும் நாட்களில் அலக்கழித்து கொண்டது காணக்கூடியதாக இருக்கிறது பயன்படுத்தி எந்த காரியத்தையும் சொல்ல முடியாதபடி இந்த நாட்களில் இருப்பதை பார்க்கிறோம் நம்முடைய ஆண்டவர் நாட்களில் நமக்கு சொல்லுகிறார் ஒரு காரியத்தை என்னவென்றால் ஏன் பயப்பட வேண்டும் ே திகழாதே ஏனென்றால் இந்த நாட்களே நீ வெட்கப்படுவதில் இந்த சொல்லப்படுவதை பார்க்க ஆண்டவருடைய பிள்ளைகள் எந்த இடத்திலும் இந்த நாட்களே சூழியர்களின் நிமித்தம் சில வீடுகளில் வெட்கத்தை சந்தித்திருந்தார் கத்திருந்த நாட்களே அவர்களுக்கு சொல்லுகிற காரியம் நீ வெட்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை வீசி ஒரு இடமா இருந்தாலும் சரி அல்லது ஜனங்கள் மத்தியிலும் இந்த மற்றவர்கள் நம்ம அவமானப்படுத்தி வெட்கப்படுத்தி இருந்தாலும் ஆனால் கற்பர் இந்த நாட்கள் சொல்லுகிறா இந்த நாட்கள் நீ வெட்கப்பட வேண்டிய அவசியமே இந்த நாட்கள் இல்லை என்பதை குறித்துதான் ஆண்டவர் இந்த நாட்கள் நமக்கு ஒரு வார்த்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம் அன்பான கத்தோடைய பிள்ளைகளே நாளிலும் பாருங்கள் நம்முடைய தேவன் நம்முடைய ஊட்டத்துக்கு பதிலாக சந்தோஷத்தை இந்த நாட்களிலே தருகிற தேவனா இருக்கிறார் கத்தோடைய வீடம் சொல்லுகிறது ஆனந்த தைலத்தை தருவேன் என்று சொல்லி நாட்கள சொல்லப்படுவதை பார்க்குறோம் அதே அந்த நாட்கள் உருப்பிட உடைக்கு தவிராக தேவன் துப்பி நோக்கை தருவ தோகனா இருக்கிற ஒரு ஆழந்த நம்மை அங்கு இந்த நாட்கள அடிச்ச நடக்கிற தூ நடக்கிற தேவனா எங்க நாட்களில் உருக்கிறதையும் தத்துடைய வாழ்த்து இந்த நாட்களையும் நமக்கு கட்டி தருவதை பார்க்கிறோம் மருமே தத்து ஒரு பிள்ளைகளும் இதனால் ஆழ்ந்தவர்கள் நாட்கள சொல்லுகிறார் நீ

இருக்கிற வேளையிலே நாங்கள் எதற்கு வைக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்றால் நம்மோடு கூட இருந்து அது ஆணி வாய்ந்த கரம் இந்த நாட்கள் அனைத்து நம்மை நடத்துகிறதாக இருக்கிறபடி நாள் இதை குறித்தும் நாங்கள் கவலைப்படாதபடி சந்தோஷமா இந்த நாட்களில் இருப்போம் அருமையான கத்திரிய பிள்ளைகளு நம்முடைய நமக்கு வருகிற பயத்தை நீக்க வேண்டுமா இருந்தால் நம்முடைய அதனை இந்த நாட்களிலே இருக்குமா இருந்தால் எல்லா சஞ்சலங்களும் எல்லா தவிப்பும் எல்லா வெட்களும் எல்லா பயமும் இந்த நாட்களிலே

உங்களை விட்டு நீங்கிப்போம் இந்த வாக்குத்தம் வாழ்க்கையிலே பயத்தையும் நீக்கி வெட்கத்தை நீக்கி இந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று நான் விசுவாசிக்கின்றேன் வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள் தேவடத்திலே சம்பவங்கள் அவர்கள் பயத்தை நீக்கி வெட்கத்தை நீக்கி நடத்துவார் கத்திரிக்கை மகிமையும் கனமும் துணியும் புகழும் உண்டாவதாக கத்தரத்தாமே இந்த வாக்குத்தத்தங்களை தோற்கிறார் பிள்ளைகளை இந்த ஆசீர்வதித்து நடத்த வேண்டும் என்று ஆண்டவர்களையும் இந்த நாட்களில் அவருடைய சமூகத்திலே நாட்களில் நீங்கள் நீங்கும் நீங்கும் உங்களுடைய தலை இந்த நாட்களில் உயர்த்தப்படும் கத்திரங்களை ஆசீர்வதிப்பார்கள் உங்களை நன்றி திருப்தியாக்கி ஆசிர்வதிக்கின்ற

ప్రయాసమే <speaking> ప్రచన <indfisans>

நல்லும் அவை வெளியினால் ஆத்ரின் வேண்டும் வேண்டும்

आयुना <laughs>